வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். வாசிப்பது ரேவதி சங்கர். பாகம் பதினைந்தின் நான்காம் பகுதி. இவரும் அவரும். அதாவது பாபருக்கும் அக்பருக்கும் நடுவில் உள்ள சின்னஞ்சிறு காமா தான் ஹுமாயூன்னு சொல்லிட்டு சில ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்கள் அவரை கேலியாக வர்ணிக்கிறாங்க. சில சமயங்களில் கமா போட மறந்து போனால் வாக்கியமே மாறி போயிடும் இல்லையா? அது போல தான் ஹுமாயூன் இல்லாமல் போயிருந்தா இந்திய நாட்டோட வரலாறும் மாறி போயிருக்கும். அக்பர் நமக்கு கிடைச்சிருக்க மாட்டார். நாட்டுக்கு ஒரு மாமன்னர் அக்பரை பெற்று தந்ததன் மூலம் அவர் தான் செய்த அத்தனை தவறுகளுக்கும் ஹுமாயூன் பிராயச்சித்தம் தேடிக்கொண்டு விட்டார் என்று கூட நம்ம சொல்லலாம். கடைசி காலத்தில் ஹுமாயூன் தன் தவறுகளுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வருந்தியதா தெரியுது. இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னாடி தியானத்தில் இருந்த பாதுஷாவின் கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்தது என்றும் அவர் வாய் ஒரு கவிதையை முணுமுணுத்தது என்றும் கூறப்படுகிறது. கோபம், தாபம், காமம் போன்றவற்றை தான் அளவுக்கு மிஞ்சி போய்விட்டதாக குறிப்பிடுவதுண்டு. மென்மை, அன்பு, இரக்கம் போன்றவற்றில் ஒருவர் மிதமிஞ்சி போய்விட முடியுமா? வீழ்ச்சி ஏற்படுத்துகிற அளவுக்கு போக முடியும் என்பதற்கு ஹுமாயூனை உதாரணமாக சொல்லலாம். பாபருக்கு பிறகு அக்பரும் அவருக்கு ஹுமாயூனும் பிறந்து இந்தியாவை ஆண்டிருந்தா ஹுமாயூன் உலக புகழ் பெற்றிருக்க கூடும் என்று சிலர் குறிப்பிடுவதுண்டு. பாபர் அடித்தளமாக ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சாம்ராஜ்யத்தை நிலைநிறுத்துவதற்கு வீரமும் கண்டிப்பும் ராஜதந்திரமும் சுறுசுறுப்பும் கொண்ட ஒரு மன்னர் தேவைப்பட்டார். துரதிருஷ்டவசமாக ஹுமாயூனிடம் முதலாவது மட்டும்தான் இருந்தது. அவரோட சகோதரர்கள் இழைத்த துரோகங்களை தொடர்ந்து மன்னித்து கொண்டே இருந்தது ஹுமாயூன் செய்த பெரும் தவறுகளில் ஒன்று என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். விடாமல் தொல்லை தந்து கொண்டிருந்த அவருடைய அவர்களை சமாளிப்பதிலேயே அவருக்கு பல ஆண்டுகள் மன்னருக்கு வீணாக போனது என்பது உண்மை. அதே சமயம் அந்த புறத்தில் உல்லாசமாக இருக்கும் பொழுது யாராவது ஒரு ராணி மன்னரை லேசாக தமாஷ் பண்ணால் போதும், சுருக்குன்னு ஹுமாயூனுக்கு கோபம் வந்துடும். உணவு பதார்த்தங்களை ஒதுக்கி தள்ளிட்டு முரண்டு பிடிப்பார். இது போன்ற தருணங்களில் பலமுறை விழுந்து விழுந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டாக வேண்டும். பிறகுதான் மன்னர் முகத்திலிருந்து இறுக்கம் அகலும். ராஜதந்திரத்திலும் பாதுஷாவுக்கு குறைந்த மதிப்பீடே தர முடியும். அதாவது குஜராத் சுல்தான் பகதூர் ஷாக்கு எதிராக மேவா ராஜபுத்திரர்கள்லாம் ஹுமாயூன் கிட்ட உதவி கேட்டாங்க. அவர் ஆனால் குழம்பிக்கிட்டே இருந்தார். அதை கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாரு. கடைசியாக பகதூர் ஷா அதை தொடர்ந்து ஹுமாயூனுக்கே பெரும் பிரச்சனையாக மாறினார். ராஜபுத்திரர்களோட உதவிக்கு மட்டும் மன்னர் போயிருந்தா அவங்களோட நம்பிக்கையை அக்பர் மாதிரி பின்னாடி அவர் பெற்றிருக்க முடியும். அவங்க உதவியோடு செர்ஷாவையே அவர் ஒரு கை பார்த்துருக்கலாம். இந்த மேவார் பரீட்சையில் ஹுமாயூன் சைபர் வாங்கியது குறிப்பிடத்தக்க விஷயம். உரையாடல்னு எடுத்துக்குவோம். பேச்சுவார்த்தைகளின் போது பாபர் ரொம்ப அழுத்தம், முக சலனமே இல்லாமல் இருக்கும். கொஞ்சமாக பேசுவார். எல்லாரும் விவாதித்த பிறகு முத்தாய்ப்பா சாதக பாதகங்களை அலசுவார். கடைசியில் ரத்ன சுருக்கமாக சில வார்த்தைகள் பாபரோட கருத்து வெளிப்படும். முடிவு எடுத்தாகிவிட்டால் பாபரை எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது. அக்பரோட விஷயம் வேறு. கணீர் என்று நிறைய பேசுவார்.
அவரோட பேச்சில் புதிய புதிய விஷயங்கள்லாம் வெளியில வரும். பிறகு தன்னம்பிக்கையோடு வார்த்தை பிரயோகங்கள் வெளிப்படும். எந்த நிலையிலும் தவறாவோ நிதானம் தவறியோ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அப்பாவை போலவோ இல்லை மகனை போலவோ இல்லாமல் ஹுமாயூன் ரெண்டும் கெட்டானா போய்விட்டது வருத்தமான விஷயம். மிகவும் நெருங்கிய நண்பர்கள் ஹுமாயூனின் பேச்சு திறமையும் நகைச்சுவையும் வினாடி நேரத்தில் கவிதை புனையும் திறமையும் பாராட்டுகிறார்கள் தான். ஆனால் சற்று அந்நியமான ஒரு சூழ்நிலையில கட்டுக்கோப்பா பேச முடியாமல் ஹுமாயூன் தடுமாறியது உண்டு. ஒரு சம்பவம். பாரசீகத்தில் அடைக்கலம் புகுந்த ஹுமாயூனுக்கு மன்னர் ஷா அறுசுவை விருந்தளித்தார். அப்போ ஹுமாயூனுக்கு சகோதரர்கள் இழைத்த துரோகங்கள் பற்றியெல்லாம் விசாரித்து அறிந்து கொண்டார் பாரசீக மன்னர். விருந்து முடிய கையலம்ப கிண்ணத்தில் நீர் எடுத்து வரப்பட்டது. அதில் கை கழுவியவாறு ஷா, உங்களுடைய அழகான சகோதரர்களை பாதுஷா எப்போதோ இது போல கை கழுவி இருக்க வேண்டும் என்று புன்னகையுடன் குறிப்பிட ஹுமாயூன் ஒன்றும் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் மன்னர் ஏதாவது நினைத்துக் கொள்வாரோ என்று எண்ணிய ஹுமாயூன், நியாயமான கருத்து, சகோதரர்களை பற்றி தாங்கள் சொன்னது நூற்றில் ஒரு வார்த்தை என்று சொல்லிக்கொண்டே தனக்கு வந்த நீர்க்கிணத்தில் கையலம்பினார். இதில் விஷயம் என்னவென்றால், ஹுமாயூனிடம் வந்து கிண்ணத்தை நீட்டிய பைராம் மிர்சா ஷாவோட சகோதரர்கள். அதிலிருந்து ஹுமாயூனிடம் முகம் கொடுத்து பேசுவதை நிறுத்தி கொண்டார் பைராம் மிர்சா. தவிர அவரை அனாதை மன்னர் என்றெல்லாம் மற்றவர்களிடம் கேலியாக குறிப்பிட்டு அவமானப்படுத்தினார். ஹுமாயூனை பாரசீக நாட்டை விட்டு வெளியேற்றவும் திட்டம் போட்டார். நல்ல காலமாக ஷாவின் தங்கை சுல்தானா பேகம் ஹுமாயூனின் பக்கம் இருந்தாரோ மன்னர் தப்பித்தார். ஹுமாயூனின் தோல்விகளுக்கு இன்னொரு காரணம் ஜோதிட நம்பிக்கை. ஓபியத்தில் மூழ்குவது போல அளவுக்கு அதிகமாக ஜோதிடர்களை கலந்தாலோசிப்பது மன்னருக்கு வழக்கமாக இருந்தது. சம்பிரதாயங்களுக்கும் விழா காலங்களுக்கும் புதிதாக மாளிகை ஏதேனும் கட்டுவதற்கும் நேரம், காலம், ராசிபலன் பார்த்தால் பரவாயில்லை. பாதுஷா ஒரு ஜோதிட வியூகத்தையே தன்னை சுற்றி கட்டி கொண்டது பற்றி முன்பே விளக்கமாக குறிப்பிட்டிருக்கிறோம். போதாதற்கு விதியின் அம்புகளும் கொடூரமாக ஹுமாயூனை ரணப்படுத்தியது என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டியிருக்கிறது. ஹுமாயூன் இறந்த பிறகு புனித மெக்காவுக்கு யாத்திரை சென்ற அவருடைய சீனியர் ராணி ஹாஜி பேகம் அப்படியே பாரசீகம் பயணித்த பொழுது அந்த நாட்டை சேர்ந்த கட்டிடக்கலை வல்லுநரான மிராக் மிர்சா கியாஸ் என்பவரை கையோடு இந்தியாவுக்கு அழைத்து வந்தார். அவர் உருவாக்கி தந்தது தான் டெல்லியில் உள்ள அற்புதமான ஹுமாயூன் கல்லறை. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில் வேலையை ஆரம்பித்து மன்னரின் கல்லறையை கட்டி முடிக்க எட்டாண்டுகள் பிடித்தது. பாரசீக கலையும் இந்திய கலையும் சங்கமமாக ஆரம்பித்தது இங்குதான் என்பது தகவல். அமைப்பில் ஹுமாயூனோட கல்லறை தாஜ்மஹாலின் மிக நெருங்கிய முன்னோடி என்று கூறலாம். இந்த கட்டடத்துக்குள்ள ஹுமாயூனை தவிர மேலும் சுமார் நூற்றி ஐம்பத்தி நான்கு உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஹாஜி பேகம் தவிர மற்றவர்கள்லாம் யார் யாருன்னே தெரியல. ஹுமாயூன் ரெண்டாவது முறை டெல்லியில் முடிசூட்டு கொண்ட பிறகு நிர்வாகத்தில் மிகுந்த அக்கறை செலுத்த ஆரம்பித்தார். பல புதிய திட்டங்கள்லாம் அமல்படுத்த ஆர்வம் கொண்டார். ஆனால் ஆறே மாசத்துல ஷெர்மண்டல் விபத்து அவர் உயிரை பறிச்சிடுச்சு. இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளாவது ஹுமாயூன் உயிரோடு இருந்திருந்தால் நிர்வாக திறமை வாய்ந்த அரசர் என்ற பெயரை ஒருவேளை அவர் பெற்றிருக்கக்கூடும். ஆம், ஆப்காவியம் ஆப்கானிய மன்னர் ஷெர்ஷா விட்டு போன நிர்வாக இயந்திரம் அத்தகைய சிறப்பு வாய்ந்தது.
ஷெர்ஷா ஒரு மாவீரர் மட்டுமல்ல, அசாத்திய நிர்வாக திறமை கொண்ட அதிபுத்திசாலி. பழைய இந்தியாவுக்கும் புதிய இந்தியாவுக்கும் இடையே ஒரு பாலமாக திகழ்ந்தவர் ஷெர்ஷா என்றும், நிர்வாகத்தில் இந்த ஆப்கானியர் காட்டிய ஒரிஜினாலிட்டியை ஆங்கிலேயர்கள் கூட காட்டவில்லை என்றும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் ஷெர்ஷாவை புகழ்கிறார்கள். மத்திய அரசு, மாநில கவர்னர்கள், விஸ்தாரமான அதிகாரி வர்க்கம் எல்லாவற்றையும் ஆரம்பித்து வைத்தவர் ஷெர்ஷா தான். இவையெல்லாம் அவர் காலத்தில் சிறப்பாக வேறு இயங்கியது வேறு விஷயம். ஷெர்ஷாவோட சாம்ராஜ்யம் சர்க்கார் என்று அழைக்கப்பட்ட நாற்பத்தி ஏழு யூனிட்களாக பிரிக்கப்பட்டது. ஒன்னொன்றும் பல மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அதிகாரியும் ஆடிட்டரும் நியமிக்கப்பட்டனர். அன்றாட நிர்வாக குறிப்புகள் எழுத ஒரு இந்து அதிகாரியும் ஒரு முஸ்லீம் அதிகாரியும் நியமிக்கப்பட்டனர். அதிகாரிகள்லாம் ஒரே இடத்துல இருந்தால் மெத்தனம் வந்துரும்ன்றதால இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிகாரிகளை வெவ்வேறு பகுதிகளுக்கு மாற்றிக்கிட்டே இருந்தார் ஷெர்ஷா, அதாவது டிரான்ஸ்ஃபர். ஷெர்ஷா காலத்தில் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கும் பெரும்பாலான நில சீர்திருத்தங்கள்லாம் உருவாக்கப்பட்டது. விவசாயிகளோட வருமானத்தில் நாலில் ஒரு பங்கு கரெக்டாக அரசுக்கு போகணும். பஞ்ச காலங்களில் விவசாயிகளுக்கு அட்வான்ஸ் மற்றும் கடன் தரப்பட்டது. வெள்ளத்தினாலோ பெருமழையினாலோ பாதிப்பு ஏற்பட்டால் கடன் ரைட் ஆஃப் செய்யப்பட்டது. மிக நீண்டமான விஸ்தாரமான கிராண்ட் ட்ரங்க் ரோடுகளால் இந்தியாவை இணைக்க ஆரம்பித்தவர் ஷெர்ஷா தான். வங்கத்தையும் பஞ்சாபையும் இணைக்கும் ரெண்டாயிரம் மைல்களுக்கு மேல் நீளமான ஷெர்ஷாவின் சாலையைத்தான் நாம் இன்றைக்கும் பயன்படுத்துகிறோம். ஆக்ராவிலேருந்து ஜோத்பூர், லாகூர்லேருந்து முல்தான்னு ஏகப்பட்ட சாலைகளை போட்டுக்கிட்டே போனார் இந்த மன்னர். இது மட்டுமல்ல, சாலைகளோட இருபுறமும் நிறைய பழங்கள் கொண்ட மரங்கள் நடப்பட்டது. இரண்டு மைலுக்கு ஒரு கிணறு, பத்து மைலுக்கு ஒரு சத்திரம் உருவாக்கப்பட்டது. சத்திரத்தில் இந்துக்கள் முஸ்லிம்கள் தங்கவும் வழிபடவும் தனிப்பகுதிகள் இருந்தது. இந்த சத்திரங்கள் தபால் நிலையங்களாகவும் பயன்படுத்தப்பட்டது. குதிரையேற்றத்தில் பயிற்சி அளிக்கக்கூடிய துடிப்பான பக்கத்து ஊர் இளைஞர்கள் தபால்காரர்களாக பணிபுரிந்தனர். கடிதங்கள் அல்லது பார்சல்களை ரிலே ரேஸ் கணக்காக இந்த குதிரை வீரர்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு வேகமாக கொண்டு சேர்த்தாங்க. எனவே முதல் குரியர் சர்வீஸ் ஏற்படுத்திய பெருமையும் ஷெர்ஷாவுக்கே உண்டு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் போலீஸ் படையும் ஷெர்ஷா ஆட்சியில் அமைக்கப்பட்டது. குற்றப்பத்திரிகை முறையாக எழுதப்பட்டது. தண்டனை கடுமையாக இருந்தது. நெற்கதிர்களை திருடினா கூட காது அறுக்கப்பட்டது. ஷெர்ஷா ஆட்சியில் ஒரு மூதாட்டி பானை நிறைய பொற்காசுகளை வச்சுக்கிட்டு வனாந்திர பகுதிகளில் கூட இரவில் தன்னந்தனியாக நிம்மதியாக உறங்கலாம். ஏன்னா திருடர்களே அப்போது கிடையாது என்றார் நிஜாமுதீன் அகமது என்னும் சமகால வரலாற்று ஆசிரியர். சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளுக்கு தனி நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் நியமிக்கப்பட்டனர். ஷெர்ஷாவோட படையில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் குதிரை வீரர்கள், இருபத்தஞ்சாயிரம் காலாட்படையினர், ஒரு பெரும் பீரங்கி படை, முந்நூறு யானைகள் அடங்கிய யானைப்படை இருந்தது. படை வீரர்களுக்கெல்லாம் மாத சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டது. ஒவ்வொரு படை வீரரையும் ஷெர்ஷாவுக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். இந்து முஸ்லீம்லாம் பார்க்காம திறமை ஒன்றின் அடிப்படையிலேயே பதவி உயர்வுகள் தரப்பட்டது. ஷெர்ஷாவோட பிரதம தளபதிகளில் ஒருவரான பிரம்மஜித் கவுர் என்பவர் தான் ஹுமாயூனை துரத்தி துரத்தி அடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐந்து வருட ஆட்சியில் இத்தனை சாதனைகளை ஒரு ஆட்சியாளரால் செய்ய முடியுமா? வியப்பாகத்தான் இருக்கு. ஆனால் முகலாய ஆட்சியின் நடுவே ஒரு அற்புதமான இடைச்செருகலாக வந்து போன இந்த ஆப்கானிய மன்னர் இத்தனையும் செய்து காட்டினார். பாபரின் தளபதியாக ஆரம்பித்து தன் வாழ்நாள் புறாவும் புரட்சியாளராக போர் வீரராக வாழ்ந்து ஐம்பது வயதை தாண்டிய நிலையில் மன்னராக அமர்ந்த ஷெர்ஷாவோட சாம்ராஜ்யம் சிந்து நதியிலிருந்து வங்காளத்தில் கங்கை டெல்டா வரையில் விஸ்தரித்திருந்தது. காஷ்மீர், நேபாள், அசாம், சிந்து, ராஜ்புத்னா, மால்வா பிரதேசங்கள் இவரோட குடையின் கீழே அடக்க ஒடுக்கமாக இருந்தது. முதிர்ந்த வயதிலும் இருபது வயது இளைஞருக்குரிய வேகத்துடன் வாளை சுழற்றிய இந்த ஆப்கானிய வீரர் முரண்டு பிடித்த காலிஞ்சர் பிரதேச இந்து மன்னரை எதிர்த்து அலகாபாத்துக்கு தெற்கே சுமார் நூற்றி முப்பது மைல் தொலைவில் உள்ள காலிஞ்சர் கோட்டையை முற்றுகையிட்டார். கோட்டையை தகர்க்க சுற்றிலும் சக்தி வாய்ந்த கன்னிவெடிகள் வைக்கப்பட்டது. சில தளபதிகளுடன் சென்று ஏற்பாடுகளை ஷெர்ஷா மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்த பொழுது அவர் நின்றிருந்த இடத்துக்கு அருகே தோண்டப்பட்டிருந்த பள்ளத்துல வெடிமருந்து குவியலா மூட்டை கட்டி வைக்கப்பட்டிருந்தது. அந்த பயங்கரம் நிகழ்ந்தது. ஏதோ ஒரு பீரங்கியிலிருந்து சீறி பாய்ந்து வந்த குண்டு அந்த பள்ளத்துல விழுந்தது. ஏக காலத்துல அத்தனை வெடிகுண்டுகளும் பெரும் சத்தத்துடன் வெடித்து சிதற ஷெர்ஷா உட்பட அருகிலிருந்த தளபதிகள் அனைவரும் தூக்கி எறியப்பட்டனர். அங்கங்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில பலர் அங்கேயே உயிரிழந்தனர். விபரீதம் புரிந்து கதறிக்கொண்டு ஓடிய வீரர்கள் குற்றுயிராக கிடந்த மன்னரை கூடாரத்துக்குள் கொண்டு வந்து படுக்க வைத்தாங்க. உடலெங்கும் ரணகாயங்களுடன் கடுமையான வலியில் துடித்த இந்திய மாவீரர் அந்த நிலையிலும் மற்ற தளபதிகளை அழைத்து கோட்டையை எப்படி கைப்பற்ற வேண்டும் என்று திட்டம் வகுத்து கொடுத்தார் என்று வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. அவர் போட்டுக் கொடுத்த திட்டப்படியே டெல்லி வீரர்கள் காலிஞ்சர் கோட்டையை அன்றே, அதாவது மே இருபத்தி ரெண்டு கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தைந்து மாலை நேரத்துக்குள்ள வெற்றிகரமாக கைப்பற்றி ஷெர்ஷாவின் கொடியை நட்டார்கள். இந்த வெற்றி செய்தி வந்து சேர்ந்ததும் கடைசி மூச்சில் இருந்த ஆப்கானிய மன்னர் மெலிதான புன்னகையுடன் மிகுந்த சிரமத்துடன் தலையை அசைத்து, அப்படியா, இறைவனுக்கு நன்றி என்று முணுமுணுத்து மறுகணம் அவர் உயிர் பிரிந்தது. பீகாரில் பாட்னாவுக்கு அருகே சசாரம் என்னும் ஊரில் இந்தியாவை ஆண்ட மிகச்சிறந்த மன்னர்களில் ஒருவரான ஷெர்ஷாவின் கல்லறையை நாம் பார்க்கலாம். மிகுந்த ஒரிஜினல் புத்திசாலித்தனத்தோடு ஷெர்ஷா உருவாக்கிவிட்டு போன நிர்வாக எந்திரம் மேலும் சிறப்பாக முழு வேகத்தில் விஸ்வரூபம் எடுத்து இயங்க காத்திருந்தது ஒருவருக்காக. ஆம், அவர்தான் மொகலாய சூப்பர் நட்சத்திரம் அக்பர். நாளை காணலாம் அக்பரை. நன்றி, வணக்கம்.